இது வரைக்கும் யாருமே பேசாத ஒரு டாபிக் அண்ட் இது வரைக்கும் யாருமே பேசாத ஒரு பெர்ஸ்பெக்டிவ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சம் பீப்புள், அதாவது இன்ட்ரோவர்ட்ஸ் இருக்காங்க, எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் இருக்காங்க. எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, பட்டு பட்டுன்னு வெளியில் பேசிடுவாங்க, சண்டைனாலும் நேராகவே சண்டை போட்டுடுவாங்க. ஆனால் இன்ட்ரோவர்ட்ஸுக்கு வந்து தன்னோட எமோஷன்ஸை உள்ளே வச்சுப்பாங்க. பேசினா வந்து என்ன நினைப்பாங்க, அப்புறம் பயம் நிறைய இருக்கும். ஆனால் வந்து அவங்களோட எமோஷன்ஸையும் அவங்க வெளிப்படுத்தி ஆகணும். ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்க நமக்கு ஆறுதலாக யாராவது பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து நீங்களும் நானும் பண்ணது இல்லையா? நமக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆனால் ஒரு மனசு வருத்தம் ஆயிரும். ஸோ அவங்களுக்கு மூஞ்சிக்கு நேராக நம்ம சொல்ல முடியாது. சொன்னால் அவங்க காயப்பட்டுடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு சொல்லாமையும் இருக்க முடியாது. ஸோ யார்கிட்டயாவது யாராவது அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அவங்க கூட கனெக்ட் இருக்காது, அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு ப்ளீஸ் இதை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க, இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதுதான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. டேரெக்டாக அவங்க போய் திவ்யா கிட்ட எப்படி வந்து சொல்ல முடியும், இந்த மாதிரி பொசசிவாக நான் ஆகுறேன், ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் வந்து க்ளோஸாக பழகாதீங்க அப்படின்னு வந்து ஒரு லேடியால் போய் இன்னொரு லேடி கிட்ட சொல்ல முடியுமா? அது எவ்வளோ அக்லியாக இருக்கும். பட் அவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப அஃபெக்டும் ஆயிருக்க சான்சஸ் இருக்கு இல்லையா? மேரீடான ரொம்ப பொசசிவ் நேச்சர் உள்ள எல்லா லேடிஸுக்குமே வந்து அது புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து தன்னுடைய ஹஸ்பண்ட் தன் கண் எதிர்க்கவே வந்து வேற ஒருத்தவங்க கூட க்ளோஸாக பழகுறது, நம்பிக்கை, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட இன்னொரு ஒரு லேடி வந்து கிட்ட வரும்போது இன்ட்ரோவர்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ரொம்ப பொசசிவ் ஆகும், அஃபண்ட் ஆகும். இது ஒன் ஆஃப் the nature. இதை ஈஸியாக எடுத்துட்டு அப்படியே கடந்து போகிறவங்க இருப்பாங்க. எப்படின்னா அவங்களும் அந்த மாதிரி நேச்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து ரொம்ப ஹைலி எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருக்காங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னா நோ ப்ராப்ளம். பட் இந்த கேரக்டரும் இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்மளுக்குள்ளேயே அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் வந்து இன்னொருத்தவங்களும் அவ்வளோ தப்பாக பேசணும்? இது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இப்போ உள்ளே போன prajin கூட வந்து எப்படி திவ்யா தோள் மேலே கை போட்டு பேசுகிறாரு? அதுக்கு அது வந்து இப்போதைய ஜெனரேஷனுக்கெல்லாம் அது ஒன்றுமே இல்லை. பட் அவங்க வந்து ஒரு மேபி அவங்க ஏஜுக்கு வந்து 47ன்னு சொல்லும்போது she is much அந்த 90s kids அந்த இதுவில் இருப்பாங்க. அஃப்கோர்ஸ் எல்லா 90s கிட்ஸோட லேடிஸ்க்கும் அது புரியும்னு நினைக்கிறேன். It's not possible. அந்த மாதிரி வந்து போக வந்து எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அண்ட் அகெயின் அவங்க வந்து எல்லாமே வந்து நடிப்பு, சிலது வந்து அவங்க ஓவர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. பட் அதில் உண்மையும் இருக்கலாம், உண்மையும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பக்கமும் இருக்கு இல்லையா? அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உண்மையும் இருக்கலாம். சில பேர் வந்து உண்மையிலே ரொம்ப பயந்த கேரக்டராகவும் பயந்த நேச்சராகவும் இருப்பாங்க. சில பேர் வந்து அது நடிப்புன்னா கூட அது வந்து உண்மையிலே அவங்களுக்குள்ள இருக்கிற எமோஷன் தான் அந்த நடிப்பாக கூட வெளியில் வரும்.
சில பேருக்கு அது தெரியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய லேடிஸ் கூட வீட்டில் வந்து பயங்கரமாக கத்துறது, எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறது, உடைக்கிறது, இதெல்லாமே வந்து பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து நான் நியாயப்படுத்தலை. It's not acceptable behaviour. But இது வந்து எல்லா வீட்லேயும் கூட நான் சொல்ல மாட்டேன். மோஸ்ட்லி அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஜென்ரலி வந்து ஒரு பெரிய ஃபைட் வரும்போது, இல்லை வந்து ஒரு ரிலேட்டிவ்ஸ் கூட ப்ராப்ளம் வரும்போது நம்ம வந்து பயங்கரமாக கத்துறோம். அப்புறம் வீட்டில் கூட யாராவது வந்து அடிச்சிட்டாங்க, எல்லாம் இது பண்ணாங்களா, அட்லீஸ்ட் அந்த 1 ஆர் 2 டேஸ் வந்து அந்த தாக்கம் இருக்கும். அப்போ பார்க்காதீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துவோம். அது வந்து என்னென்னா, அவங்க அந்த பப்ளிக் பிளேஸில் பண்ணதுனால எல்லாருக்குமே வந்து அது தெரியுது. அது நமக்குமே வந்து அது வந்து ரொம்ப நடிப்பாக தெரியுது. But what do you think? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடிப்புன்னு தான் நினைக்கிறீங்களா, இல்லை இதுக்கு இன்னொரு பர்ஸ்பெக்டிவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நடிப்பு அப்படின்னு விட்டுறலாமா, இல்லை இன்னொரு ஆங்கிளையும் யோசிச்சு பார்க்கலாமா கொஞ்சம் மெச்சூர்டாக? இன்னொன்று வந்து she has sacrificed a லாட்னு தெரியுது. நிறைய வந்து கஷ்டங்கள் அவங்க வந்து க்ராஸ் பண்ணியிருக்காங்க. லாங் டேர்ம் வெயிட் இருக்குது அவங்களுக்குன்னு தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய சைல்ட்ஹுட்லேயும் சில ட்ராமாஸ் இருக்குது, அதுவும் தெரியுது. இதெல்லாமே அவங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆல்ரெடி இருக்கும். அதனுடைய பேட்டர்னாக ஏதாவது தொட்ட உடனே திருப்பி லூப்பும் இதே ப்ரோக்ராமில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் அந்த காலில் எட்டி வச்சதுனால எட்டி உதைக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது அவ்வளோ காட்டில் கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க. மேபி அந்த மாதிரி கூட இருக்கலாம். இன்னொன்று வந்து பாரு கமருதீன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, டெஃபினெட்லி அவங்க வந்து ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னுட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஒரு வேளை ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அவங்க பெருசாக maybe she would have felt peace அப்படி கூட நினைக்கலாம். பட் அப்படி கொடுப்பாங்கன்னு நினச்சி அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களான்னா அது நோன் தான் நினைக்கிறேன். ரெட் கார்டு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னுட்டு அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அது வந்து எனக்கு I don't know what to comment. So நான் என்ன சொல்ல வரேன்னா, மோஸ்ட்லி இது வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கவங்களுடைய nature and character. It is also one of the character நமக்குள்ளே இருக்கிறது. எல்லா டைமும் இந்த கேரக்டர்ஸ் வெளியில் வர்றதில்ல. பட் அப்பப்போ நமக்குள்ளேயும் இந்த கேரக்டர்ஸ் வெளியில் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை, ரொம்ப ஐடியலாக இந்த மாதிரிலாம் கிடையாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு இருக்கிற ஃபேமிலிஸ் இன்னும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது. பட் இவங்க வந்து more possessive and more love towards her husband. ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு அவங்க மட்டும்தான், அவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் அவங்க லைஃப்பில் வந்து பெருசாக நினைக்கிறாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அந்த நேச்சர் வந்து she must understand. இதுக்கு மேலே அவங்க வந்து இந்த biggboss வந்து அவங்கள மாற்றும்னு நான் நம்புகிறேன். இந்த biggboss வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ ஆகும். அவங்களுக்குன்னு ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு லைஃப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரொம்ப அவங்க ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணாமல் அவங்களும் ஒரு லைஃப் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லேடியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து இன்னும் நல்லாவே வந்து லைஃப்பில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணலாம். Even she has a responsibility. அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்க வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கணும். All the best for Sandra.
ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இருக்கும்போது நம்ம பார்க்குறோம், இது நமக்கு நம்ம வீட்லேயே நம்ம பெரியவங்களாம் அதை அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, ஃபேமிலி டிஸ்டர்ப் ஆகும். இதில் மெயின் என்னென்னா, நான் யோசிக்கிறது அவங்களோட ஃபேமிலியோட க்ரோத்தே கூட இதை அஃபெக்ட் பண்ணியிருக்கலாம், சான்சஸ் இருக்குது. இந்த பொசசிவ் நேச்சரும் இந்த மாதிரி வந்து ரொம்ப அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணும்போது, இந்த இன்ட்ரோவர்ட்ஸும் இருக்கும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த ஃபேமிலியோட க்ரோத்தையும் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். Because the more positive you are, அப்போ தான் வந்து ஃபேமிலி வந்து மூவ் ஆகும், அப்கிரேட் ஆகும். பட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் நமக்குள்ளே ஒரு நெகட்டிவிட்டி நம்ம வந்து வச்சுட்டு இருக்கும்போது அது வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோட க்ரோத்தையும் அஃபெக்ட் பண்ணும். மேபி அது கூட ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம் அவங்க இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு வேளை நம்மளுக்குள்ளே இருந்துச்சுன்னா we have to change our self. So வந்து ஒரு பப்ளிக் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸில் இதெல்லாம் வந்து இந்த கேரக்டர்ஸ் இருக்கும்போது நம்ம இது வந்து சரிப்பட்டு வராது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ரிபலிங் நேச்சராகவும் ஒரு ஸ்மூத்தாக எல்லார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகாமல் நம்ம வந்து ஒரு ஃபேக்கான ஒரு பர்சனாகவும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மன உளைச்சல் நம்மளுக்கு. ஸோ இதை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணி ஒரு நல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவர்ட்டாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். We can express, அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு தெரியணும். இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் எப்படி கொண்டு வரணும்னு தெரியணும். சப்போஸ் வந்து கான்ஃப்ளிக்ட் வந்துச்சுன்னா அதை எப்படி ரிசால்வ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது சுச்சுவேஷன்ஸில், ரெஸ்பாண்ட் தான் நம்ம வந்து பண்ணணும். So many things are there. தொடர்ந்து நம்ம வந்து பயணிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.